தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து புதுப்பட்டினத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் செல்வ பெருந்தகை இருந்து வருகிறார். இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் செய்தியாளர் சந்திப்பின் போது பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை செல்வ பெருந்தகையை ரவுடி என்றும் குண்டாஸ் வழக்கில் சிறை சென்றவர் என அவதூறாக பேசியதாக கூறி செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருக்கழுக்குன்றம் தெற்கு ஒன்றியம் புதுப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில செயற்குழு உறுப்பினர் ஓ.வி. ரஞ்சித் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொறுப்பாளர்கள் CR Perumal, அடங்கா அன்பு, ஞானப்பிரகாசம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கல்பாக்கம் நகரியத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்ததுடன் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து காங்கிரஸ் கட்சியினர் வீரவணக்கம் செலுத்தினர். தொடர்ந்து கல்பாக்கம் நகரியத்திலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வரை பாஜக தமிழக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து கல்பாக்கம் போலீசார் கேட்டுக்கொண்டதன் பேரில் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டு காவல் நிலையத்தில் அண்ணாமலை மீது வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்தனர். நிகழ்ச்சியில் மாநில பொறுப்பாளர் பெருமாள் உள்ளிட்டோருடன் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள் கிங் உசேன், நகர்வேதா, PS Balu, Nagamuthu, Rajesh, Ramesh, வழக்கறிஞர் மணிகண்டன், பிரதாப் என மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள், மகளிரணி நிர்வாகிகள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கே அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய தேசிய கட்சியின் தமிழ்நாட்டு மாநில தலைவர் கு. செல்வ பெருந்தகையார், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர். அவரை குறித்து குற்ற பின்னணி உள்ளவர், ஹிஸ்டரி ஷீட்டரு, குற்ற வழக்கில் தொடர்பு உள்ளவர்னு சொல்லி அவதூறான கருத்துக்களை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பரப்பி வர்றார். தவறான கருத்துக்களை சொல்றது இவருக்கு ஒரு வேலையா செஞ்சுன்னு வர்றார். இது வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் உள்ள தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்திய அளவில் உள்ள அனைத்து கட்சி தொண்டர்களும் பொறுப்பாகவும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அது சம்பந்தமா இன்னைக்கு கல்பாக்கத்துல காங்கிரஸ் கட்சி சார்பா தலைவர் ஓவிஆர் ரஞ்சித் அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பிசிசி உடைய தலைமையில இந்த மாவட்டம் முழுக்க இருக்கிற தொண்டர்கள், பொறுப்பாளர் அனைவரும் ஒருங்கிணைஞ்சு இந்த கல்பாக்கம் ECR சாலையில எங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறோம். தொடர்ந்து திரு கே அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு வழக்கு பதிவு செய்ய முடியும். ஒரு தலித் தலைவர் மீது தொடர்ந்து இது மாதிரி குற்றச்சாட்டுகளை அவருடைய வளர்ச்சிக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமா, அவருடைய வளர்ச்சி பொறுக்காம பொறாமையின் காரணமா அவர் மேல தவறான கருத்துக்களை பதிவு செய்கிற அவர் மீது தேசிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்திற்கு கீழ அவரை கைது செய்யணும். தொடர்ந்து அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலியமா அரசியல் ஆதாயம் தேடணும், சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி மக்களை திசை திருப்பி குழப்பிடணும், திசை அந்த தவறான போக்குல அவர் ஈடுபடுறார். இதை நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம். தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகையார் அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை சொன்ன அவரு விரைவில் பகிரங்கமா மக்கள் மத்தியில மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்க தவறுனா தமிழ்நாடு தழுவி தொடர்ந்து இதை விட பல மடங்கு கூட்டத்தை திரட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் கண்டன போராட்டம் நடக்கும்.